வணக்கம். Round 3 Choice Filling யார் கஷ்டப்படுறாங்களோ இல்லையோ, 7.5 ரிசர்வேஷன் மாணவர்கள் எல்லாரும் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, 7.5% இடஒதுக்கீட்டில் சீட்டு வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குது. நம்ம வந்து இந்த 7.5% இடஒதுக்கீடு மாணவர்களுக்கு ஒரு உதவி பண்ணலான் இருக்கோம். உண்மையாக கஷ்டப்படுற மாணவர்களுக்கு ஒரு உதவி பண்ண போகிறோம். அது என்னங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏன்னா வந்து பரபரப்பாக Choice Filling நடந்துட்டு இருக்கு. நம்ம நிறைய மாணவர்களுக்கு உதவி பண்ணிகிட்டு இருக்கோம். ரொம்ப முக்கியமாக நாளையோட வந்து பார்த்திங்கன்னா Choice Filling வந்து நாளைக்கு 5 மணிக்கு நாளையோட நிறைவடையுது. நாளைக்கு 9ஆம் தேதி ஈவினிங் 5 மணியோட முடிய போது. நம்ம என்ன உதவி பண்ண போகிறோன்னா, இந்த 7.5% இடஒதுக்கீட்டில் 1வது ரவுண்டு 2வது ரவுண்டு எல்லாமே சேர்த்து 1வது ரவுண்டில் 2177 பேருக்கு சீட்டு வந்து கிடச்சிச்சு. 2வது ரவுண்டில் 9633 பேருக்கு கிடச்சிச்சு. ஒட்டு மொத்தமாக நமக்கு வந்து 11,810 பேருக்கு வந்து சீட்டு வந்து இது வரைக்கும் கிடச்சிருக்கு. தமிழ்நாடு முழுக்க 14,000 இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா 7.5% இடஒதுக்கீட்டில் 4 வருஷம் ஃப்ரீயாக படிக்கிறதுக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ நீங்கள் எங்கே தேடி பார்த்தாலும் 7.5 ரிசர்வேஷனுக்கு சீட்டு இல்லை. நீங்கள் எங்கேயோ போகிற மாதிரி இருக்கும், ஏதோ ஒரு ஊருக்கு போகிற மாதிரி இருக்கும். இந்த மாணவர்கள் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நல்லா ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்கள் எல்லாமே உங்களுக்கு கல்லூரி சேர்ந்தால் நிறையா வருமானம் வரப்போகுது. மற்றவங்களுக்கெல்லாம் வருமானம் வருதோ இல்லையோ, நீங்கள் கல்லூரியில் சேர்ந்த பிறகு உங்களுக்கு பல வகையில் வருமானம் வரப்போகுது. ஒன்று என்னன்னா, உங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபா நம்மளுடைய முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டத்திலேருந்து 1000 ரூபா 1000 ரூபா கொடுக்க போகிறாங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் மாணவர்களுக்கு 25,000 ரூபா வரப்போகுது. ஒரு ஒரு வருஷமும் 25,000 வரப்போகுது. அதே போல் இந்த நம்மளுடைய SC SC ST converted Christian இந்த போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கக்கூடிய மாணவர்கள் 2.5 லட்சத்துக்கு வருமானம் குறைவாக இருந்தால் 50,000லேருந்து 60,000 ரூபா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே போட்டு விட போகிறாங்க. இவ்வளோ வருமானம் உங்களுக்கு வரப்போகுது கல்லூரியில் சேரும்போது. அதுக்காக தான் நம்ம ஒரு உதவி பண்ண போகிறோம். என்னன்னா, 7.5% இடஒதுக்கீடு. எனக்கு ரொம்ப குறைவான ஃபீஸு தான் கட்ட முடியும். தலைநகர் சென்னையில் வந்து படிக்கணும் சார். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் ஒரு நல்ல கல்லூரியில் ஓரளவுக்கு எனக்கு ஃபீஸ் ரொம்ப குறைவாக, எங்கள் வீட்டில் வந்து குடும்ப வருமானம்லாம் சரியில்லை சார், எங்கள் அப்பா அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அன்றாட வேலையை பார்த்து தான் எங்களுக்கு வந்து அவங்க பணம் கட்டி படிக்க வைக்கணும், ரொம்ப கஷ்டப்படுறோம், நாங்கள் என்ன பண்ணுறேன்னே தெரியல, எங்களுக்கு நீங்கள் உதவி பண்ணுங்கள். நீங்கள் வந்து எல்லாமே வந்து ஃபீஸே இல்லாமல் கூட படிக்கலாம். அந்த மாதிரியான கல்லூரிகள் நம்மளுடைய தலைநகர் சென்னையில் இருக்குது. ரொம்ப ரொம்ப குறைவான ஃபீஸு. நான் உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்காக தான் இந்த வீடியோவே எடுத்திருக்கேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, சார் நான் 7.5 ரிசர்வேஷன் தான், எனக்கிட்ட பணம் நிறையா இருக்குது, நான் படித்தது வேணால் அரசு பள்ளி சார், ஆனால் என்கிட்ட பணம் நிறையா இருக்குது, உங்களை நான் கூப்பிடவே இல்லை, நீங்கள் Choice Filling ஜென்ரலில் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.
உங்களுக்கு பணம் எவ்வளோ கட்ட முடியுமோ ஜென்ரலில் பெரிய பெரிய காலேஜெல்லாம் சீட் இருக்குது, நீங்கள் வச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். நான் கேட்குறது அரசு பள்ளியில் படிச்சிருக்கேன், எனக்கு வந்து ஜென்ரலில் Choice Filling பண்ணுவேன், ஆனால் வந்து எனக்கு ஃபீஸ் கட்ட முடியலை, சுத்தமாக பணமே கட்ட முடியலை, ரொம்ப கஷ்டப்படுறோம், நீங்கள் தான் உதவி பண்ணணும். ஏன்னா அந்த 7.5% இடஒதுக்கீட்டில் எங்கேயோ கிடைக்க போகுது, நீ எங்கேயோ போய் படிக்க போகிறேங்கிற மாதிரி தான் இருந்தீங்க. ஆனால் இப்போ நிலவரம் என்ன, சீட்டே இல்லை. அதுலேயும் கொடுமையான விஷயம் என்ன தெரியுமா, நம்ம பசங்க எல்லாமே இந்த 7.5 பசங்க, நான் AIDS தான் படிப்பேன், சிஎஸ்சி தான் படிப்பேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, உன்னுடைய அந்த எய்மிங்கு, உன்னுடைய அந்த நீ எது மாதிரி யோசிக்கிறியோ அதே படி, அதே கோர்ஸை நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்காக ரொம்ப ரொம்ப ஃபீஸே இல்லாமல் 20,000 10,000 ரொம்ப கம்மியான ஃபீஸு, வருஷத்துக்கே எவ்வளோ கட்டினா போதும், உங்களுக்கு உதவி பண்ணுறேன். நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு கூகுள் ஃபார்ம் நான் கீழே வச்சுருக்கேன். எனக்கு உண்மையான உதவி, உங்களுடைய உதவி தேவைப்படுது. உடனடியாக நான் Choice Filling பண்ணி கொடுக்க போகிறேன் உங்களுக்கு. ஏன்னா இன்னும் 24 மணி நேரம் தான், எப்போ வேணாலும் நமக்கு வெப்சைட் க்ளோஸ் ஆகலாம். உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் அந்த கூகுள் ஃபார்மில் நீங்கள் அங்கே கேட்டிருக்கக்கூடிய உங்களுடைய இன்ஃபர்மேஷன்லாம் ஃபில்லப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உறுதியாக உங்களுக்கு அந்த ஃப்ரீயான சீட்டு ரொம்ப குறைவான ஃபீஸில் நான் உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறதுக்கு ரெடி. ஏன்னா இந்த மாணவர்களுக்கு நம்ம உதவி பண்ணலாம். நிறைய பேர் பணம் இருக்கிறவங்க இருக்காங்க, பணம் கட்டி படிக்கிறவங்க இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து கேட்கல. ஏன்னா அவங்க போகட்டும், அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. பணம் இல்லாதவன், கஷ்டப்படுறவன், அந்த மாதிரி மாணவனுக்கு உதவி பண்ணலாங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டா 7.5% இடஒதுக்கீட்டில் நீங்கள் இலவசமாக படிக்கணும், எனக்கு அதில் வந்து பார்த்தீங்கன்னா இடம் கிடைக்கலனாலும் ஜென்ரலில் ஒரு நல்ல காலேஜில் ஓரளவுக்கு வந்து பணமே இல்லாத மாதிரி நான் படிக்கணும்னு ஆசைப்படுறேன்னு நினச்சிங்கன்னா அந்த கூகுள் ஃபார்மில் ஃபில்லப் பண்ணுங்கள், உங்களுக்கு உதவி பண்ணுறேன். சரியா? Thank you very much. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து Choice Filling நடந்துக்கிட்டே இருக்குது. வேக வேகமாக இப்போவே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நம்ம உதவி பண்ணலாம். ஃபர்தராக சார் எனக்கு வந்து வேறு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது சார், சாய்ஸ் ஃபில்லிங்கில் நான் தேர்ட் ரவுண்டில் பண்ணிகிட்டு இருக்கேன், எனக்கு ஒரு மாதிரி குழப்பம் இருக்குன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது Choice Filling ஹெல்ப் இல்லை உங்களுடைய ஆர்டரு நான் கரெக்டான ஆர்டரை வச்சுருக்கேனா இல்லை தப்பான ஆர்டரை வச்சுட்டேனா, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அதுலேயே உங்களுக்கு நம்ம வந்து கிளியர் பண்ணுவோம். நீங்கள் கரெக்டாக ஆர்டர் வச்சுருக்கீங்களா, இல்லை இன்னும் நிறைய காலேஜை சேர்க்கணுமா, இல்லை நீங்கள் not allotted வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், எல்லாத்துக்குமே இந்த நம்பர் தான். இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். Thank you.